Welcome to Priyasri Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரத்த பொரியல். இந்த ரத்த பொரியல் செய்யும் போது கொஞ்சம் அந்த பிளட்லாம் க்ளீன் பண்ணும்போது ஒரு மாதிரியாக தான் இருந்தது.
அப்படி நசுக்காத, நசுக்காம
பட் அந்த கிளிப்ஸ் எல்லாம் நாங்கள் எப்படி க்ளீன் பண்ணோம், என்ன மாதிரிலாம் இருந்துச்சுங்கிறத லாஸ்ட்டில் நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
அப்படி லைட்டா பண்ணிட்டு எல்லாம் க்ளீன் பண்ண
மறக்காமல் அதையும் சேர்த்து பாருங்கள்.
ரோஹித்
இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ரெசிபின்னா இந்த ரத்த பொரியல் ரெசிபி தாங்க. ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி எக்கு அண்ட் சால்ட் இது ரெண்டு மட்டுமே ஆட் பண்ணி ஸ்க்ரம்பிள்டு எக்காக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்க்ரம்பிள்டு எக்கு சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்குது ரத்த பொரியல். அதனால் நீங்கள் மறக்காமல் இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே பேன்லேயே இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி அதில் கொஞ்சமாக கடுகு, சோம்பு, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அது அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னுலாம் அவசியம் இல்லை, குக் ஆனால் போதும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான சால்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு அதோட என்ன எவ்வளோ காரம் வேணுமோ அந்த காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா அதையும் சேர்த்துட்டு இங்கே ஒரு நான் ஒரு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரொம்ப கம்மியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போதும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த ரத்தத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் ரத்தத்தை க்ளீன் பண்ணி நல்லா மசிச்சு விட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எப்படி நீங்கள் கிளறிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் கலர் மாற ஆரம்பிச்சிடும். ஸோ ஒன்ஸ் மொத்தமாகவே கலர் மாறிடுச்சு அப்படின்னா குக் ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னாலே அது என்ன ஆயிடுச்சுன்னா குக் ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ட்ரையாகவும் இருக்குது, அதே மாதிரி எல்லாமே ஃபுல்லாக கலர் மாறவும் செஞ்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பெப்பர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ பெப்பர் ஆட் பண்ணதுக்கப்புறமா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற ஸ்க்ரம்பிள்டு எக்கையும் சேர்த்து ஒரு கிளறி கிளறி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஃபுல்லாகவே அவர் தான் காலி பண்ணார். உண்மையாக சொல்லணுன்னா அவ்வளோ பிடிச்சிருந்தது அவருக்கு. ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நாங்கள் குக் பண்ணும்போது அதை க்ளீன் பண்ணும்போது என்ன மாதிரியெல்லாம் ஃபேஸ் பேசிக்கிட்டோம் அப்படிங்கிறத நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். டைம் இருந்தால் மறக்காமல் அதையும் பாருங்கள். Happy cooking.
Rohit தான் உன் ஃபேஸை காட்டட்டும்.
சத்தம் கேட்டது குத்துமா. ஏம்மா, அதுக்கு தான்மா வேணான்ட்டேன் அவள்கிட்ட. என்னதும்மா அது?
ரத்தம் தாம்மா, நல்லா மசிச்சு விடுமா ரத்தத்தை ஃபுல்லாக.
பீட்ரூட்டுன்னு நினச்சி பண்ணிக்கினே தான்.
அன்னைக்கு ஒரு நாள் அப்படி தான் பீட்ரூட் நினச்சி நான் சாப்பிட போயிட்டேன் ஒரு
ஆ,
அப்புறம் தான் அவங்க கலைவாணி பெரியம்மா தான் சொல்லிச்சு, ஐயோ அது பீட்ரூட்டு கிடையாது.
இது குலதெய்வம் கோயில்லையா?
ஆஹ, ஏம்மா வீட்டில் எல்லோரும் சேர்ந்து சமைச்சு அப்போ சாப்பிடுவாங்கல்ல, ஃபஸ்ட்டெல்லாம் எல்லோரும் சேர்ந்து தானே சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆ, ஓ அந்த காலம்.
அப்போ அந்த காலம்.